Are you looking for tailor or boutique business management software? Here is solution. Please take a look.
தையல் தொழில் அல்லது பொட்டிக் பிசினஸ் பண்றவங்களுக்காகவே ஒரு முழுமையான சாஃப்ட்வேர் தீர்வு வந்திருக்கு. வாங்க, உங்க வேலையை ரொம்ப ஈஸியா மாத்த போற K M S Tailor software பத்தி தெரிஞ்சுக்கலாம். உங்க பிசினஸ்ல பேப்பர் ஒர்க் ஒரு பெரிய தலைவலியா இருக்கா? நேரம் நிறைய வீணாகுதா? மேனுவல் ரெக்கார்ட்ஸ், பேப்பர் ஒர்க், இதனால நேரமும் வீணாகுது, தப்புகளும் நடக்குது, இல்லையா? சரி, இதுக்கு ஒரு சூப்பரான டிஜிட்டல் தீர்வு இருக்கு. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். இதுதான் K M S Tailor. Customer அளவுகள்ல இருந்து டெலிவரி வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல மேனேஜ் பண்ணலாம். இதுல அப்படி என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? முதல்ல ஆர்டர் மேனேஜ்மெண்ட். ஆர்டர் எடுத்ததிலிருந்து டெலிவரி வரைக்கும் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அடுத்து கஸ்டமர் அளவுகள். ஒரு முறை சேவ் பண்ணிட்டா போதும், திரும்ப வர்றவங்களுக்கு ரொம்ப ஈஸி. பில்லிங் பத்தி இனி கவலையே வேணாம். விலை நிர்ணயம், பில் போடுறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்ககிட்ட எவ்வளவு துணி மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு கரெக்டா ட்ராக் பண்ணலாம். Stock management simple. இதுல ஒரு சூப்பர் அம்சம் என்னன்னா, கஸ்டமர்ஸ் கூட ரொம்ப எளிதா கனெக்ட் பண்ணிக்கலாம். எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் மூலமா ட்ரையல், டெலிவரி டேட் பத்தி ஆட்டோமேட்டிக்கா ரிமைண்டர் அனுப்ப முடியும். இது வெறும் சாஃப்ட்வேர் மட்டும் இல்லைங்க, உங்க பிசினஸ் வளர்ச்சிக்கே ஒரு நல்ல partner. Twenty four seven support தராங்க. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி, வெப்சைட் டிசைன்னு பல சேவைகளும் இருக்கு. சரி, இந்த சாஃப்ட்வேர் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு யோசிக்கிறீங்களா? தையல்காரங்க, பொட்டிக் ஓனர்ஸ், பிசினஸ டிஜிட்டலா மாத்த நினைக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப பெஸ்ட். இனிமே நீங்க பேப்பர் ஒர்க்கை விட்டுட்டு உங்க கிராஃப்ட்ல முழுசா கவனம் செலுத்தலாம். அப்போ உங்க பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ரெடியா? டெமோ வேணும்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொட்டேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம like பண்ணி
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.
Thank you for watching this video. Please like, share, follow, and subscribe.